Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனல் முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம் பாகிஸ்தானை பற்றி. பாகிஸ்தானில் மீண்டும் ஒரு இராணுவ புரட்சி, புரட்சின்றது ஒன்றும் கிடையாதுங்க, இராணுவ கலகம் ஒன்று உண்டு உருவாகிறதா இப்போ வரக்கூடிய செய்திகள் வருது. அவங்களுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஆசிஃப் அலி ஜர்தாரியை தூக்கி போட்டுட்டு asim munir அந்த நாட்டோடைய பிரசிடெண்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சதி நடந்துட்டு இருக்கிறதா போயிட்டுருக்கு, இங்கே செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரியான கூ நியூஸ் வருது வெறும் ஊடகங்களில் மட்டுமே இல்லை, நீங்கள் சமூக ஊடகங்களில் சில முக்கியமாக இவங்களுக்கு ஆதரவாக எதிராக இருக்கவங்க பேசக்கூடியதை பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேஷன் கிடைக்கும். நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொல்லுவாங்க. 100% நம்மளால் உறுதிப்படுத்த முடியாட்டியும் அந்த இடத்துல நிறையான அதுக்கான இண்டிகேட்டர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போது இந்த ரூமர் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூலை 8. ஜூலை 8 இந்த ரூமர் ஸ்டார்ட் ஆகும் பொழுது அங்கே நிறைய நியூஸ் ஆர்டிகல்ஸு, குறிப்பாக இம்ரான்கானுடைய ஆதரவாளர்களுடைய குரல்கள், பிடிஐயோட குரல்கள், சமூக வலைத்தளங்கள் நடக்கக்கூடிய டிஸ்கஷன்ஸு, பாகிஸ்தான் மறுப்பு கொடுக்கக்கூடிய அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல் is not well அப்படின்றது தான் காமிக்குது. முதல் இராணுவ கழகம் அப்படின்றது, இராணுவ ஆட்சின்றது 1958 ஜெனரல் அயூப் கான். ரெண்டாவது ஆப்ரேஷன் ஃபேர் பிளே அப்படின்னு சொல்லி 1977 ஜெனரல் ஜியா உல் ஹக். மூணாவது 1999 ஜெனரல் பர்வேஷ் முஷ்ரப். 3 முறை இராணுவ சர்வாதிகாரிகளால் ஆளப்பட்டிருக்கக்கூடிய நாடு இது. நாலாவது முறை இந்த ஃபேக் மார்ஷல் அசீம் முனீரால் ஆளப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க அதை பற்றி கவலையும் படுறது கிடையாது. இராணுவ புரட்சி, ஒரு இராணுவம் அப்படின்றது நாட்டை பாதுகாக்க தான் இருக்கணுமே தவிர ஆட்சி செய்யலாம் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ஆட்சி செய்கிறது அப்படின்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக மட்டும்தான் இருக்கணும். 1000 விமர்சனங்கள் நமக்கு வந்து அரசியல் தலைவர்கள் மேலே இல்லை அரசியல்வாதிகள் மேலே இருந்தாலும் நாட்டை என்றைக்குமே இராணுவம் ஆளக்கூடாது. ஒரு டிரான்சிஷன் பீரியடில் ஒரு எமர்ஜென்சி டைமில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரத்துக்கும் 10 நாளுக்கும் இராணுவம் இருந்தால் அது வேற விஷயம். இராணுவம் என்றைக்குமே நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணி, அவங்கவுங்க அவங்க பணியை செய்கிறது தான் ஜனநாயகம் அப்படின்றத பார்க்குறோம். இந்த நாட்டில் அப்படியான எதுவுமே கிடையாது. இப்போது இந்த மாதிரியான ரூமர் இதுக்கு முன்னாடி வந்துச்சா அப்படின்னா ஜெனரல் பாஜ்வா இருக்கும் பொழுதே வந்துச்சு. பட் பாஜ்வாவோடைய டாக்டரின், அவருடைய பாலிசி நல்லா தெரிஞ்சவங்க, ரொம்ப தெளிவாக தெரியும், பேக் எண்ட்ல இருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மனிதர்ன்ட்டு. இன்ஃபேக்ட் எங்களுக்கு வந்து பிக் பாய்ஸ் கிளப்னு இருக்கு. இராணுவத்தோடைய முன்னாள் தளபதிகள் எல்லாம் சேர்ந்து, ரிட்டையர்ட் ஆனவங்களாம் சேர்ந்து அதில் இருப்பாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிளப் அது.
ஒரு 10 பேர் நம்ம தான் இருக்கிறாங்க, அதில் 10-12 பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களே ஒரு காலகட்டங்கள் எடுத்த முடிவு வந்து இல்லை இல்லை இராணுவ ஆட்சின்றது நமக்கு ஒரு அவமானத்தை கொடுத்துரும், அவப்பேரை கொடுத்துரும், அதனால நம்ம பின்னாடி இருந்தே நம்ம இவங்களெல்லாம் இயக்கிட்டு இருக்கலாம் அப்படின்றது தான். பட் இது உண்மையாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்ன இருக்குது, என்னென்ன இண்டிகேட்டர்ஸ்ன்னு பாருங்க. மே மாதம் அவ்வளோ ஒரு படுதோல்வி அடைஞ்சு கிட்டத்தட்ட இந்தியா கிட்ட செருப்பால கன்னத்தில் அடி வாங்கிட்டு அதன் பிறகு வெக்கமே இல்லாமல் அந்த வெற்றியை கொண்டாடிட்டு பிறகு தன்னைத்தானே ஃபீல்டு மார்ஷல்னு சொல்லி ஒரு பதவி உயர்வும் கொடுத்தது அப்படின்றது. ஃபீல்டு மார்ஷல் ஒரு 5 ஸ்டார் ஜெனரல் ரேங்க். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய முப்படைகள், அதாவது பாகிஸ்தானுடைய கடற்படை, விமானப்படை, இராணுவம், இந்த 3 இராணுவ அதிகாரிகளுக்கும் முப்படை தளபதிகளுக்கும் ஒரு லெவல் மேலே போயிடுறீங்க. அது ஒரு செரிமோனியல் பொசிஷனாகவே இருந்தாலும் அந்த அத்தாரிட்டியை இந்த 3 பேருக்கு நடுவில் தான் தான் அப்படின்ற ஃபர்ஸ்ட் அப்படின்றத ஒரு நிலையை வந்து எடுத்திருக்காப்புல இந்த ஃபேக் மார்ஷல் asim munir. இதே வேலையை தான் 1959 ஜெனரல் அயூப் கானும் பண்ணது. தன்னைத்தானே ஒரு ஃபீல்டு மார்ஷலாக அறிவிச்சுக்கிட்டு அதன் பிறகு இராணுவ புரட்சி. ஏன்னா ஜெனரல் இன்னொருத்தர் இராணுவ தளபதியாக இருக்கும் பொழுது உன்னை விட நான் மேலே வந்தால் தான் நான் ஒரு ஸ்டைலில் இந்த நாட்டை கண்ட்ரோலில் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பக்கூடிய இந்த முட்டாள்கள் இருக்கக்கூடிய நாட்டில் இந்த நிகழ்வு அப்படின்றது இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. ரெண்டாவது, ஜூன் மாதம் ரொம்ப குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியது, இவங்க இராணுவ கழகம் நடந்த எல்லா டைமுமே அமெரிக்காவில் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி ஜெனரல் அயூப் கான், ஜெனரல் ஜியாவுல் ஹக் மற்றும் ஜெனரல் பர்வேஸ் முஷரப் இவங்கெல்லாம் அமெரிக்காவுடைய ஆசை பெற்று தான் திரும்ப வந்து இவங்க இராணுவ புரட்சியெல்லாம் பண்ணாங்க, இராணுவ கழகம்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகைக்கு இராணுவ தளபதி, அரசியல் தளபதி இல்லாமல் இராணுவ தளபதி தனியாக போய் ட்ரம்ப்பை சந்திச்சு மதிய உணவு இருந்து அருந்திட்டு 1 hour personal மீட்டிங்லாம் பேசிட்டு வரும்போது அங்கேயுமே இந்த இடத்துல ஒரு அலைன்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணி நான் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு ஒரு நாயாக வேலை செய்கிறேன், நடுவில் எனக்கு இந்த பிரசிடென்ட்டு பிரைம் மினிஸ்டர்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஜேர்னலிஸ்ட் மிக முக்கியமாக இஜாஸ் ஷஹீத் போன்றவங்க நிறையா பேர் இந்த ரூமர் வந்து ஒரு போலி செய்தி கிடையாது, இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் பாலிசியில் பெரிய லெவலுக்கு டிவைடு வந்துருச்சு அப்படின்ட்டு. ஆசிஃப் அலி ஜர்தாரி அப்படின்றவர் தெளிவான சீன ஆதரவாளர். ஸோ தாய்வானுக்கு எதிராக பல கருத்துக்களை ஆசிஃப் அலி ஜர்தாரி பேசியிருக்காரு. ஆனால் ஆசிஃப் அலி ஜர்தாரி எந்த தகுதியிலேருந்து பேசுகிறாரு? பாகிஸ்தானோட அதிபர் அப்படின்ற ஒரு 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 தகுதியிலிருந்து. அது சீரியஸாக எடுக்கப்படுது. அதே மாதிரி asim munir பார்த்தீங்கன்னா அமெரிக்கா எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு, தாய்வான் ஒரு தனி நாடு அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களுக்குள்ளேயே ஒரு பக்கம் ஒரு டேடி, ராணுவம் முழுக்க அமெரிக்கா டேடி பிடிக்கும், இவங்களுடைய அரசியல் தலைமைக்கு முழுக்க சைனா டேடி பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரே வீட்டில் ரெண்டு ரெண்டு டேடியை வச்சுக்கிட்டு இவங்க ஸ்பிளிட்டாக வர்றது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக தாய்வான் விஷயத்தில் இவங்க எடுக்கக்கூடிய ஸ்டாண்டும், அதே மாதிரி அமெரிக்காவுடைய அழுத்தம் சிபெக்கில், இப்போ இந்த சிபெக்கில் இது எங்கேயாவது இந்த இடம் நிகழ்வு நடந்திருக்குமான்னு பாருங்க. போன வருடம் பலுச்சிஸ்தான் வீரர்கள் சிபெக் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் சீனர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அப்போது சீனாவுடைய தூதரக அதிகாரி பாகிஸ்தானுடைய பிரதமரை தன்னோட அலுவலகத்துக்கு கூப்பிட்டு மீட் பண்றாரு. புரோட்டோகால் படி ஒரு தூதரக அதிகாரி பிரதமரை பார்க்கணும்னா இவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டு தான் அங்கே பார்க்கணும். ஆனால் இது ஒரு தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாய் தான் அப்படின்ற அந்த தகுதியில தான் சைனா பாகிஸ்தானை ட்ரீட் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு வந்த பிறகு இவங்க இராணுவ தளபதிகளோட மீட்டிங்ஸ்லாம் அங்கே நடக்குது. இப்போ பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, காசு வந்து இங்கே வரல, சைனாட்டிருந்து பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளுக்கு வரது நின்று போய் ஒரு 3-4 வருஷம் ஆகுது. இப்போ இவங்களுக்கு காசு, இவங்க பசங்க படிக்கிறது, இவங்களோட சொத்துக்கள் எல்லாமே அமெரிக்கா மற்றும் யூகே போன்ற நாடுகளில் தான் இருக்குது. அப்போ இவங்க அந்த காலத்துலேருந்தே இங்கே தான் இவங்க ஃபேவராக இருந்திருக்காங்க. சிபெக்லோடைய அந்த செக்யூரிட்டிக்கு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இனிமே சண்டை போடுறதுக்கு ரெடியாக இல்லை, அந்த மன உறுதி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பலுச்சி மற்றும் பஸ்தூனி இன வீரர்கள். இப்போ இந்த சமயத்தில் சீபக்கை காலி பண்ணணும் அப்படின்றது, சீபக்குக்கு எதிராக சில டார்கெட்ஸை, ஒரு டார்கெட்டட் அட்டாக்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎஸோடைய ஆசீர்வாதத்தோடு தான் நடந்துச்சு. ஸோ இவங்க நாட்டுக்குள்ளே இருக்க இந்த ஸ்பிளிட்டில் அமெரிக்காவுடைய அப்ரூவலோட இராணுவ தளபதியாக இருக்கிற தான் இந்த நாட்டோட அதிபராக வந்து உட்காந்துக்கிட்டு ஷபாஸ் ஷெரீப் போன்ற ஒரு மேயர் தகுதிக்கு ஒரு பதவிக்கு தகுதியுள்ள ஒரு ஆளை பிரைம் மினிஸ்டராக போட்டு அப்படியே அந்த நாட்டை ஆண்டுகிட்டு அமெரிக்காட்ட காசு வாங்கி சாப்பிட்டுட்டு தின்னுட்டு உட்காந்துட்டு இருக்கலாம் அப்படின்றது தான் இவங்களோட இது. பட் சைனா இதுங்களுக்கு எதிராக போயிருமானா அங்கே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு தேவை, ஸோ எங்களை நீங்கள் ஒரு அடி லெவலுக்கு மேலே பகைச்சிக்க மாட்டீங்க, நாங்கள் இல்லாமல் நீங்கள் இந்தியாவை எப்படி எதிர்ப்பீங்க அப்படின்ற அந்த ஜியோ பொலிட்டிக்கல் பாயிண்ட்ல இவங்க காய் நகர்த்திட்டு இருக்காங்கன்றது பார்க்குறோம். அதே மாதிரி பிலாவல் பூட்டோ, ஜர்தாரி இவங்க இந்தியாவுக்கு ஆதரவாக இல்லை அந்த ஒரு டோனில் பேசினது, ஹஃபீஸ் சயீத் மற்றும் மசூத் அசாரை இந்தியாட்ட ஒப்படைச்சோன்னு சொன்னது, அதன் பிறகு ஹஃபீஸ் சயீதோட தம்பி தலா ஷஹீத் வந்து உங்களுக்கு சட்டம் தெரியாது, இந்த வீடியோலாம் நம்ம நேற்று பார்த்தோம். ஸோ இது எல்லாமே இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ரிஃப்டை கிளியர் பண்ணிகிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் அமெரிக்காவுடைய வரலாற்றை நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா நாடுகள்கிட்டையுமே அவங்க ஜனநாயகம்னு அறக்குவெல்லாம் எடுத்தா கூட ஒரு சர்வாதிகாரிகிட்ட டீல் பண்ணுறதை அவங்க எப்பயுமே ரொம்ப விரும்புவாங்க. அது பூட்டோவாக இருக்கட்டும், சரி பூட்டோன்னு சொல்ல பாருங்க, நம்மளுடைய பர்வேஷ் முஷ்ரஃபா இருக்கட்டும், இல்லை அயூப் கானா இருக்கட்டும், இவங்க எல்லார்கிட்டையும் சரி. அதே மாதிரி நீங்கள் இவங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய யூனிஸ் பாருங்கள், யூனிஸ் எல்லாம் வந்து ஒரு பொலிட்டிஷியனே கிடையாது, ஒரு சம்பந்தமே இல்லாமல் இன்னொரு நாட்டிலேருந்து அமெரிக்க பிரஜையாக இருந்துக்கிட்டு இப்போ இந்த நாட்டை ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி ஆட்களை நேரடியாக ஒரு ஆளை நீங்கள் கண்ட்ரோலில் வைக்கலாம். பட் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல புஷ் வரும். உதாரணத்துக்கு UPA civil nuclear treaty sign பண்ண போகிறாங்க, கம்யூனிஸ்ட் முடியாதுன்னு சொன்னாங்க. ஒரு ஜனநாயக நாட்டை நீங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிட முடியாது. ஸோ அந்த வகையில் பார்த்தாலும் இது வாய்ப்பு இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இல்லை ஆசிஃப் அலி ஜர்தாரியை ரிசைன் பண்ண வச்சு வேற யாராவது ஒரு டம்மி பிரசிடெண்ட்டை கொண்டு வந்து போடுறதுக்கு பண்ணப்பட்ட ஒரு ப்ராபகண்டா ஒரு இதாகவும் இருக்கலாம், ஆப்ரேஷனாகவும் இருக்கலாம். பட் இந்த நாடு எப்பயுமே திருந்தாது அப்படின்றதுக்கானது, அதாவது வாழ்க்கையில் ஒருத்தன் ஒரு தடவை தப்பு செய்யலாம், ரெண்டு தடவை தப்பு செய்யலாம், இதே சைக்கிளாக இந்த நாடு போயிட்டு இருக்கும் பொழுது இது என்ன ஆக போகுதுன்னு பாருங்க. இப்போ சைனாவோட ரியாக்ஷன் என்ன இருக்குன்னு சொல்லி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், வெயிட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.